நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில், உங்க அதிரை எஃப்எம்மில் adirai FM மகளிர் மட்டும். Welcome back நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க adirai FM 90.4, நமது சமூகம் நமது நலன். adirai FM மகளிர் மட்டும் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்க RJ Fahira. தொடர்ந்து நிகழ்ச்சியை மிஸ் பண்ணாம கேளுங்க. நேயர்களே, இன்னைக்கு இருக்க காலத்துல பெண்களுடைய முன்னேற்றம் அப்படின்றது நல்லா தான் இருக்கு, ரொம்ப நல்லாவே வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்லாம் பல இடங்கள்ல சொல்லப்படுது. பட் இது எல்லாமே நகர்ப்புற அளவுல மட்டும்தான் இருக்கா, கிராமப்புறத்துல இருந்து இருக்கக்கூடிய பெண்களும் வெளியில வந்துட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இன்னமுமே தொடர்ந்துட்டே இருக்கிறதுனால கிராமப்புற பெண்களுடைய வளர்ச்சி நிலை எப்படி இருக்கு, அவங்களுக்கான தொழில்முறை பயிற்சிகளை எப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க, அரசு ரீதியா என்ன நடவடிக்கைகள்லாம் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான நிறைய நிறைய நல்ல விழிப்புணர்வு தகவல்களை கிராமங்களுக்கு, கிராமத்து பெண்களுக்கு போயிட்டு அவங்களுக்கு நிறைய பயிற்சிகளை கொடுத்துட்டு வரக்கூடிய டார்த்தி கிரேஸ் அவர்கள் தான் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில இணைந்திருக்காங்க. ஸோ அவங்க கூட பேசி நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அவங்களுடைய பயண அனுபவங்களையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ நிகழ்ச்சியை தொடர்ந்து மிஸ் பண்ணாம கேளுங்க. வாழ்த்துக்கள் மேம். உங்களை பத்தி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
அதிரை எஃப்எம்க்கு என்னோடய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் மேம். நான் என்னோடய பேர் வந்து டாரதி கிரேசி. நான் வந்து thanjavur மாவட்டம் thanjavur ஒன்றியம் நாஞ்சிக்கோட்டை ஊராட்சியில் இருக்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெண்களோட முன்னேற்றத்துக்காக கொஞ்சம் கஷ்டப்படுறேன். பெண்களோட முன்னேற்றம்னாக்கா பெண்கள் வந்து வாழ்க்கையில் எதையாவது ஒன்றத்தை சாதிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். அதுக்காக என்னை வந்து முன்னிலைப்படுத்திக்கிட்டு என் மூலமாக மக்களுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்கிறேன். பெண்களை வந்து எப்படிலாம் முன்னேற்றலாமோ அதன் அடிப்படையில் ஈடுபட்டு செயல்பட்டுட்டு வரேன். அந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா மகளிர் திட்டம், ஊரக வளர்ச்சித்துறை, இந்த மாதிரி துறைகளில் வந்து டெம்பரரியாக ஒர்க் பண்ணுறேன். டெம்பரரி மீன்ஸ் அங்கே என்னென்ன ஃபீல்டு ஒர்க் இருக்கோ 18 துறைகளை சார்ந்தும் பணி செய்கிறேன். அந்த 18 துறைகளில் மகளிருக்கு என்னென்ன தேவை இருக்குதோ, மகளிருக்கு என்னென்ன என்னால் செய்ய முடியுமோ அதெல்லாம் வந்து நான் எடுத்து கொண்டு வந்து அந்தந்த மகளிருக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்து அதன் மூலமாக அவங்களோட வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறேன்.
ஓகே மேம், இப்போ உங்களுடைய பணி சார்ந்து வேறு என்னென்ன விஷயங்கள் செஞ்சுட்ருக்கீங்க, எத்தனை வருஷமாக இதை பண்ணுறீங்க, உங்களுடைய அனுபவம் எப்படி இருக்குது மேம்?
எனக்கு வந்து கிட்டத்தட்ட 12 ஆண்டு காலமாக நான் அந்த பணிகளை செஞ்சுட்டு வரேன். இந்த 12 ஆண்டு காலத்தில் கட்டாயமாக என்னால் ஒரு 50 குடும்பங்களை பெண்கள் மூலமாக அவங்களோட வாழ்க்கையோட வளர்ச்சி வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்குன்னு கண்டிப்பாக சொல்ல முடியும். நிறைய பேருக்கு உதவி செய்கிறேன். இருந்தாலும் குறிப்பிடத்தக்க மக்கள் வந்து கணவரால் கைவிடப்பட்டவங்க, நலிவுற்ற பெண்கள், அல்லது வந்து ஆதரவற்ற விதவைகள், முதிர்கன்னிகள், இந்த மாதிரி உள்ளவங்களை தேடி தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு என்னென்ன தேவை என்கிட்ட இருக்குதோ, அவங்களுக்கு என்னென்ன என்னால் பண்ண முடியுமோ, அரசாங்கம் சார்ந்து என்னென்ன செயல்களை நான் அவங்களுக்கு கொடுத்து அவங்கள ஊக்குவிக்க முடியுமோ அதெல்லாம் கொடுத்து அவங்கள வந்து முன்னேற்ற பாதையில் கொண்டு வரேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்க பெண்களை மையமாக வச்ச குடும்பம்னு சொல்லுவாங்க. அது பார்த்திங்கன்னா அப்பா வந்து இருக்க மாட்டார், பெண்ணாக இருப்பாங்க. அவங்களுக்கு இல்லை அவங்களுக்கும் 2 பெண் குழந்தைங்க இருப்பாங்க.
அவங்களோட வாழ்க்கையை வந்து படிக்க வைக்கிறதா இருக்கட்டும், அந்த குழந்தைங்களோட வளர்ச்சிக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் அந்த அந்த தாய் தான் செய்யக்கூடிய நிலையில் இருப்பாங்க. இப்போ அவங்கள எப்படி முன்னேற்ற முடியுமோ அதற்கான திட்டங்களையும் தேடி கண்டுபிடிச்சி அதன் மூலமாக அவங்களோட வாழ்க்கையை வந்து மேம்படுத்தி கொடுத்துக்கிட்டு வரேன் மேடம்.
இப்போ பெண்களுடைய வளர்ச்சிக்காக நீங்கள் நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க. ஸோ இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பெண்களுடைய வளர்ச்சி நிலை எப்படி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
பெண்களோட வளர்ச்சி பற்றி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பெரிய வளர்ச்சியில் தான் இருக்கிறாங்க பெண்கள் வந்து. எந்த மாற்றமும் இல்லாமல் அவங்களோட வாழ்வாதாரத்தை பெருக்கிக்கிறதுலையும் சரி, தன்னை சார்ந்த அறிவை வளர்த்துக்கிறதுலையும் பெண்கள் ரொம்ப தன்னை ஈடுபடுத்திக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஈவன் குடும்பத்துக்குள்ளே வந்து கல்யாணம் ஆகி குழந்தை பெற்ற தாய்மார் கூட மேற்கொண்டு தன்னோட அறிவை வளர்த்துக்கணுங்கிறதுல ரொம்ப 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 அவசியம் அப்படிங்கிறத ரொம்ப மனசில் பதிய வச்சு அதன் மூலம் படிக்கக்கூடிய பெண்கள்லாம் கூட இருக்கிறாங்க. நம்ம குழந்தை பிறந்துச்சு, நம்ம பிள்ளைங்களை படிக்க வைக்கணும் அப்படிங்கிறத தாண்டி நம்மளை வளர்த்துக்கணும், அறிவாலையும் சரி பொருளாதார ரீதியிலையும் தன்னை வளர்த்துக்கணுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கிறாங்க.
ஓகே மேம், என்னதான் வந்து பெண்களுடைய வளர்ச்சி நிலை பற்றி நம்ம பேசினாலும் நகர்ப்புற பெண்களை கம்பேர் பண்ணும்போது கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பெண்களுடைய வளர்ச்சி நிலைங்கிறது ரொம்ப கம்மியாகவே இருக்குது. ஸோ இதற்கான காரணம் என்னவா இருக்கும் மேம்?
நகர்ப்புறத்தில் வந்து பார்த்திங்கன்னா நகர்ப்புற பெண்கள் வந்து தன்னை வந்து ஆடை ரீதியாகவும் சரி, அலங்கார ரீதியாகவும் சரி, அல்லது வந்து மேற்கொண்டு படிப்பு ரீதியாகவும் சரி, எல்லா விஷயத்துலையுமே வந்து தன்னை தானே நம்ம தான் பெருசாக இருக்கோம் அப்படின்ற எண்ணத்தோடு இருக்கிறாங்க. கிராமப்புற பெண்கள் நிறைய தெரிஞ்சாலுமே அதை ஒரு பப்ளிக்கில் எடுத்து சொல்லவோ அல்லது வந்து வெளியில் வந்து பேசவோ அவங்க வந்து கூச்சப்படுறாங்க. இந்த கூச்சம்தான் ஒரு பெண்ணை வந்து அவங்களோட தராதரத்தை மேலே கொண்டு வரதும் கீழே கொண்டு வரதும். அந்த கூச்ச சுபாவம் இல்லாமல் ஒருத்தவங்க வெளியில் வர்றாங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக அவங்க வந்து தன்னை தானே மேம்படுத்திக்கிறதுக்கு பெரிய உறுதுணையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே மேம், இப்போது கிராமப்புற பெண்களுடைய வளர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக கல்வியை நம்ம பேசியே ஆகணும். ஸோ கல்வி நிலை எப்படி இருக்குது மேம்?
கிராமப்புற பெண்களுமே இப்போ தன்னை மேம்படுத்திக்கிறதுக்காக நிறைய படிக்கிறாங்க. படிக்கிறாங்கனாலும் அங்கே வந்து நிறைய அவங்களோட சுச்சுவேஷன் வந்து ரொம்ப பேத்தட்டிக்காக இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னாக்க, அங்கே இன்னுமே வந்து பெண் குழந்தைகளை படிக்க வைக்கிறதுல நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அப்பா வந்து படிக்க வைக்கணும்னு நினைப்பாரு, ஆனால் தாத்தா வந்து படிக்க வைக்க வேணாம்னு நினைப்பாரு. தன்னோட சந்ததியை வந்து தான் சொந்தக்காரங்களுக்குள்ளேயே கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற எண்ணங்கள்லாம் மேம்பட்டு நிற்கிறதுனால நிறைய இடங்கள்ல வந்து வற்புறுத்தலின் பேரில் வந்து பொம்பளை பிள்ளைங்களுக்கு வந்து படிப்பு, கல்வி இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கிறது கிடையாது. ஆனாலும் இப்போ வந்து கிராமப்புற பெண்களுமே தன்னை மேம்படுத்திக்கிறதுக்காக நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய அறக்கட்டளையோ அல்லது அரசாங்கமோ இந்த குழந்தைங்க படித்தா 7.5 வந்து மருத்துவ படிப்பை தொடரலாம்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்களால் இப்போ பெண்கள் நிறைய படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே மேம், நீங்கள் சொன்னீங்க இல்லையா, நிறைய பெண்களுக்கு போய் நாங்கள் பயிற்சி கொடுத்துட்ருக்கோம், கிராமப்புற பெண்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுக்குறோன்னு. நீங்கள் என்ன மாதிரியான பயிற்சிகளை கிராமப்புறத்தில் இருக்க பெண்களுக்கு கொடுத்துட்ருக்கீங்க?
அதாவது ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு பயிற்சிக்கு போகிறோன்னாக்கா நகர்ப்புறத்தை விட கிராமப்புற பெண்கள் தான் சரியான நேரத்தில் வந்து சரியான முறையில் அந்த வகுப்பை ஃபுல்லாகவே உட்காந்து எத்தனை பணிகள் இருந்தாலும் எத்தனை வேலைகள் இருந்தாலும் அதுக்கு நடுப்புற உட்காந்து கவனிப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போயும் கிராமப்புறத்தில் அந்த பழக்க வழக்கம் இருக்குது. இருந்தாலும் வந்து கொஞ்சம் அலட்சியப்படுத்துகிற மாதிரி தான் சூழ்நிலை இப்போ இருக்குது. என்னென்னா, நாங்கள் தொடர்ந்து என்ன தான் ட்ரைனிங் கொடுத்தாலுமே அதில் ஒரு அலட்சிய போக்கு அதிகமாக இருக்கிறதுனால எங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறதுக்கு ஏதுவாக இல்லை இந்த சூழ்நிலை வந்து. ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மாதவிடாய் சுழற்சியை பற்றியாக இருக்கட்டும், வளரிளம் பெண்களை பற்றியாக இருக்கட்டும், அல்லது கர்ப்பிணி தாய்மார்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே தன்னைத்தானே எப்படி பேணி பாதுகாக்கணும் அப்படிங்கிறத பற்றி மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவுமே அவங்களுக்கு நாங்கள் நிறைய எஃபோர்ட் போட்டு நிறையா சொல்லிக் கொடுப்போம். பிக்சர்ஸ் எல்லாம் வந்து ஒட்டியே சொல்லிக் கொடுப்போம். இப்படி தான் இருக்கும், இந்த மாதத்தில் இத்தனாவது, இந்த மாதத்தில் இந்த குழந்தைக்கு இது இந்த ஊட்டச்சத்தை நம்ம கொடுக்கணும், இதை சாப்பிடணும் அப்படின்லாம் வலியுறுத்தி, அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைய பெற்றெடுக்கிறது வரைக்கும் நீங்கள் என்ன ஆரோக்கியமான சூழ்நிலையில் இருக்கணுங்கிற ஒரு கர்ப்பிணி தாய்மாரை வந்து அந்த அளவுக்கு நாங்கள் வந்து பராமரித்து பார்ப்போம். பார்த்து அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையுமே நாங்கள் செஞ்சு கொடுப்போம். 6லிருந்து 60 வரை அப்படிங்கிற மாதிரி இந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு என்னென்ன இருக்குதோ, பிறந்த குழந்தையிலேருந்து 0லேருந்து ஊட்டச்சத்துலேருந்து என்னென்ன தேவையோ, ஒரு குழந்தைய பெற்றெடுக்கிறதுக்கு அவங்களுக்கு என்னென்ன தேவை, என்னென்ன என்னென்ன முறையெல்லாம் அவங்க சரியாக நடந்துக்கிட்டால் அந்த குழந்தை கடைசி வரைக்கும் இருக்கும், ஆபாஷன் பண்ணக்கூடாது அடிக்கடி, இந்த இதெல்லாம் வந்து விழிப்புணர்வாக ஏற்படுத்தி நாங்கள் சொல்லுவோம்.
ஓகே மேம், நீங்கள் நிறைய ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கீங்க நிறைய பெண்களுக்கு. ஸோ அவங்க எல்லாருமே பயிற்சியை ஒழுங்காக எடுத்துக்கிறாங்களா? இந்த பயிற்சி எப்படி அவங்களால எடுத்துக்க முடியுது அப்படின்னு நினைக்கிறீங்க?
அதாவது அவங்களுக்கு தேவையான பயிற்சி தான் அரசாங்கமும் சரி, அரசாங்கம் எங்கள்கிட்ட கொடுக்குறாங்க, நாங்கள் கொண்டு போய் மக்கள்கிட்ட கொடுக்குறோம். அவங்களுக்கு நிச்சயமாக தேவையானதாக தான் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த குடிசை தொழில் இருக்கு இல்லையா, குடிசை தொழிலை பற்றி கூட நாங்கள் ஒரு 10 மக்களுக்கு சொல்லுவோம். இந்த பிளாஸ்டிக்கில் மணி கோக்குறது, கை வேலைப்பாடுகள் இதெல்லாமே சொல்லிக் கொடுத்து அதன் மூலமாக வந்து இப்போ இந்த ஜமிக்கி ஒர்க்கு, இந்த ஆரி ஒர்க்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுத்து நிறைய பெண்கள் கடை வச்சு அந்த கடை மூலமாக தன்னோட வாழ்வாதாரத்தை பெருக்கிட்டு வாழ்க்கையை முன்னேற்றிட்டு வராங்க. சாதாரணமாக பூ கட்டுற பெண்களை கூட நாங்கள் தேர்ந்தெடுத்து அந்த பொண்ணுங்களுக்கு எந்த இடத்துல ரொம்ப அதிகபட்சமான முதலீடு எதுவும் இல்லாமல் சும்மா குறைந்தபட்ச முதலீடில் ஒரு 10,000 ரூபா லோன் மாதிரி கொடுத்து அந்த லோன் மூலமாக சின்னதாக பெட்டி கடை மாதிரி வைக்க சொல்லி இன்றைக்கி பூச்சந்தையில் கூட ஒரு கடையை மையப்படுத்தி பெருசாக தொழில் செய்யக்கூடிய அளவுக்கு பெண்கள் முன்னேறி மாறி வந்திருக்காங்க.
ஓகே மேம், இப்போது நீங்கள் பயிற்சியெல்லாம் நிறைய கிராமத்துக்கு போய் கொடுத்துருப்பீங்க, நிறைய பெண்களை சந்திச்சிருப்பீங்க. இந்த பயிற்சியில் நீங்கள் பயிற்சி கொடுக்கறதுக்கு எதிர்கொண்ட சவால்கள்னா என்னவா இருக்கும்?
ஒரு சில சமயங்களில் பெண்கள் வந்து விருப்பப்பட்டு வந்து அட்டன் பண்ணி அந்த கிளாஸை நல்லபடியாக கொண்டு போயிட்டுருக்கலே ஒரு சில கணவன்மார்கள் வந்து என் பொண்டாட்டிக்கு இது தேவையில்லைன்ற மாதிரிலாம் நிறைய பிரச்சனை பண்ணுவாங்க. ஊராட்சி மன்ற தலைவர்கள் பிரச்சனை பண்ணுவாங்க.
நான் அது மட்டும் இல்லாமல் அந்த பெண்களோட மாமியாரே பெண்களுக்கு பெண்கள் தான் எதிரின்ற மாதிரி மாமியார்மார்களே வந்து என் மருமகளுக்கு தேவையில்லாதெல்லாம் நீங்கள் சொல்லிக் கொடுத்து குடும்பத்துலேருந்து வெளியில் கொண்டு வரீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது மாதிரி நிறைய சவால்கள் இருக்கும். ஆனால் அவங்களையும் நாங்கள் ஒரு பொருட்படுத்தாமல் அவங்க அவங்க மைண்டையும் நாங்கள் மாற்றி அப்படி தான் நாங்கள் கிளாஸ் எடுப்போம் சம்டைம்ஸ்.
ஓகே மேம், நிதி அப்படின்றது ஒவ்வொரு பெண்களுடைய வாழ்க்கையிலையும் எந்த அளவுக்கு முக்கியம் நீங்கள் நினைக்கிறீங்க மேம்?
நிதி இல்லைன்னா பெண்களே இல்லை அப்படி தான் நான் சொல்லலாம். ஏன்னா என்னதான் பெண்கள் வந்து ஒரு பெரிய சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்தாலுமே அவங்களுக்குன்னு ஒரு பணத்தை கையில் எடுத்து அவங்க என்றைக்கு செலவு பண்ணுறாங்களோ அன்றைக்கி தான் அவங்களுக்கு பெண் சுதந்திரம் கிடைச்சிருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு குடும்பத்தில் வந்துட்டு ஒரு 10,000 ரூபா வருது அப்படின்னாக்கா அந்த கணவன் கொண்டு வந்து மனைவிட்ட கொடுத்தா மட்டும்தான் மனைவி எது எதுக்கு தேவை அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணி அந்த குடும்பத்தை வழிநடத்த முடியும். அதே கணவனே வச்சு செலவு பண்ணால் அடுத்த தேவை என்ன, அடுத்து இன்னும் சொல்லப்போனால் ஒரு மாதத்துக்கு ஒரு நாப்கின் வாங்கணுன்னா கூட என்ன வேணும், நம்ம பொம்பளை பிள்ளைக்கு என்ன வேணும், பையனுக்கு என்ன வேணும்னு ஆராய்ச்சி செஞ்சு அந்த குடும்பத்தை வழிநடத்துகிற தகுதியும் திறமையும் பெண்கள்கிட்ட மட்டும்தான் இருக்குது. ஸோ நிதி சார்ந்ததை பொறுத்த வரைக்கும் ஒரு குடும்பம் மேம்படணும்னா அந்த நிதி வந்து பெண் கையில் கிடைச்சா மட்டும்தான் அது சமுதாயத்தில் வளர்ச்சியை ஏற்படுத்தும்.
ஓகே மேம், இப்போ கிராமப்புற பெண்களுக்காக நீங்களுமே நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ ஒரு வேலை வாய்ப்பாக இருக்கட்டும் அல்லது ஒரு கல்வியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நகர்ப்புற பெண்களுக்கு ரொம்ப எளிமையாகவே கிடச்சிருது. பட் இந்த கிராமப்புற பெண்களுக்கு அந்தளவுக்கு அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கிறது கிடையாது. ஸோ கிடைக்கக்கூடிய பெண்கள் அவங்களோட வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிறாங்களா மேம்?
இந்த இடத்துல வந்து நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, பெண்கள் வந்து நிச்சயமாக தனக்கு கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கிறாங்க. ஆனால் நமக்குன்னு சுதந்திரம் கொடுத்துருக்காங்கிறதுக்காக நம்ம சுதந்திரத்தை அதிகமாகவும் பயன்படுத்திடக்கூடாது. இந்த பிரச்சனைகளும் எல்லா கிராமங்கள்லையும் அதிகமாக இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு கிராமத்தில் வந்து பயப்படுறதே தன்னோட பரம்பரையோ அல்லது நம்மளோட வாழ்நாளையோ எந்த விதத்துலையும் யாரும் ஸ்பாயில் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுனால தான் அந்த குடும்பத்தில் உள்ள பெரியவங்க வந்து எப்பயும் கண்டிச்சுக்கிட்டு ஒரு கண்டிப்பு தன்மையோடயே இருப்பாங்க. ஆனால் சில பெண்கள் வந்து இப்போ நிறைய பெண்கள் வந்து அதை வந்து தப்பாக பயன்படுத்திக்கிறாங்க. சுதந்திரம் இருக்குங்கிறதுக்காக அந்த சுதந்திரத்தை அதிகமாக பயன்படுத்திடக்கூடாதுங்கிறது என்னோட கருத்து.
ஓகே மேம், இன்றைய காலத்தில் பெண்களுக்கு இதெல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
இந்த காலகட்டத்தில் பெண்கள் கட்டாயமாக தெரிஞ்சுக்கணும், கணினியை பற்றி கட்டாயமாக தெரிஞ்சுக்கணும்னு நான் சொல்லுவேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. தொழில் தனக்குன்னு ஒரு சுய தொழிலை வச்சுக்கணும், நிதி பற்றி தெரிஞ்சுக்கணும். இன்னும் வந்து நிறைய இப்போ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா கூட்டங்கள் நடத்துகிறாங்க. அதன் வாயிலாக நிறைய தன்னோட அறிவு சார்ந்த திறன்களை வளர்த்துக்கலாம். பேசிக்காக நம்ம வந்து அட்லீஸ்ட் நம்ம வந்து ஒரு 10th pass பண்ணியிருக்கணும். நம்ம எனக்கு தெரிஞ்ச பொண்ணே ஒரு பொண்ணு வந்து 6வது படிச்சுட்டு கல்யாணம்லாம் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ 10th எழுதி பாஸ் பண்ணி மேற்கொண்டு +2 எழுதிட்டுருக்கா. அந்த மாதிரி தன்னை தானே வளர்த்துக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே மேம், பெண்களுடைய வளர்ச்சிக்கு குடும்ப ஒத்துழைப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். ஒரு சுய தொழிலாக இருக்கட்டும், படிக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஃபேமிலி சப்போர்ட் அவசியமாக வேணும். ஸோ ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க இந்த ஃபேமிலி சப்போர்ட் பற்றி?
முதல்ல பெண்களை நம்புங்க. பெண்களை நம்பி அவங்கள வெளியில் விடுங்க. அவங்க சுதந்திரமாக இருந்தால் மட்டும்தான் அடுத்து நமக்கு என்ன தேவைங்கிறத அவங்க யோசிப்பாங்க. குடும்பத்தில் உள்ளவங்களே கொண்டு போய் ஒன்று ஒன்றா திணிச்சு இந்தா இதை வச்சுக்கோ அதை வச்சுக்கோன்னு சொல்லாதீங்க. அவங்களுக்குன்னு ஒரு இண்டிவிஜுவாலிட்டியை உருவாக்குங்க. அப்போ தான் அவங்க வந்து அவங்க சுதந்திரமாக இருந்தால் மட்டும்தான் மற்றவங்கள பற்றி அவங்க சிந்திக்கவோ, குழந்தைக்கு என்ன வேணும், மாமியாருக்கு என்ன வேணும், மாமனாருக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத யோசிக்கவோ, நமக்கு இவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்துட்டாங்க, நம்ம அதை கரெக்டாக பயன்படுத்துங்கிற எண்ணமும் அவங்களுக்கு வரும். அது இல்லாமல் சின்ன சின்ன விஷயங்களுக்காக சந்தேகப்பட்டு நான் உன்னை அங்கே அனுப்புனேன் இங்கே அனுப்புனேன்னு சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கே ஒரு டெண்டன்சி வந்துடும். ஒருவேளை நம்மளை இப்படி தப்பாக பேசுகிறாங்க, நம்ம தப்பாக நடந்தால் என்னங்கிற எண்ணத்துக்கு தானே தள்ளப்படுவாங்க. ஸோ அவங்கள ஃப்ரீடமாக விடுங்க, அவங்க நிச்சயமாக வந்து வாழ்க்கையில் எந்த அவங்களோட மாற்றத்தை வந்து சிறப்பாக பண்ணுவாங்கன்னு நான் நம்புகிறேன்.
Super ma'am. இப்போ இதுவரையும் நீங்கள் நிறைய பெண்களை சந்திச்சிருப்பீங்க, நிறைய பேருக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கீங்க, நிறைய கிராமங்களுக்கு போயிருப்பீங்க. ஸோ உங்கள் லைஃப்பில் நீங்கள் ரொம்ப பெருமையாக நினச்ச ஒரு தருணம்னா என்னவா இருக்கும் மேம்?
நான் ரொம்ப பெரிய பெருமையாக நினச்ச தருணம்னா வந்து எல்லா இடத்துலையும் நான் 10th படிக்கிற வரையும் எனக்கு வெளி உலகம்னா என்னன்னு தெரியாது. அப்பா வந்து என்னை வெளியிலேயே அனுப்ப மாட்டாங்க எல்லா நேரத்துலையுமே. இன்னும் ஈவன் சொல்லப்போனால் எனக்கு அடுத்த நாங்கள் 4 பொண்ணுங்க. எனக்கு அடுத்த தங்கச்சி வந்துட்டு 10th படிக்கல, ஃப்ரெண்டோட மேரேஜுக்கு போகிறா திருச்சிக்கு. அப்போ நான் வந்துட்டு கேட்குறேன், பக்கத்துலேயே தான் கல்யாணம், thanjavur லேயே கல்யாணம், அங்கே என்னை அனுப்புங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறேன். எங்கள் அப்பா வந்து அதெல்லாம் முடியாது, உனக்கு அந்தளவுக்கு கேபிலிட்டி கிடையாது, கரெக்டாக உனக்கு ஒரு இடத்துக்கு போயிட்டு வர அளவுக்கு நீ ஒரு கிடையாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நான் அழுகுறேன். அப்போ அந்த நேரத்தில் என்னோடய வாழ்க்கையை வந்து நான் நிச்சயமாக வந்து எல்லா இடத்துலையும் நம்ம முன்னாடி நிற்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே வந்து ஆப்போசிட்டில் உட்காந்து இப்போ கேட்டுக்கிட்டு இருந்தேன்னா இப்போ எல்லா இடத்துலையுமே நான் தான் முன்னாடி நின்று பேசுவேன். அந்த ஒவ்வொரு இடத்துலையும் என்னை வந்து இன்வைட் பண்ணி உட்கார வச்சு என்னை பேச சொல்லும்போது அந்த ஒவ்வொரு தருணமும் என்னை பார்த்து நிறைய பேர் நான் ஸ்டேட்டஸ் போடும்போதோ அல்லது ஏதாவது ஒன்று போடும்போது நான் உங்களை ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டேன் மேடம், நீங்கள் எப்படி எல்லா துறையிலையும் இப்படி சிறந்து விளங்குறீங்க, வணிகர் சங்கமாக இருக்கட்டும் அல்லது அரசியலாக இருக்கட்டும் அல்லது மகளிர் திட்டமாக இருக்கட்டும், எந்த இடத்துக்கு போனாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு வரீங்க, எனக்கு உங்களை நான் ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு ஒவ்வொரு பெண்களும் என்கிட்ட சொல்லும்போது நான் இன்னும் என்னை வளர்த்துக்கணும், இன்னும் இப்போ 100 பேருக்கு நம்ம ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிற நம்ம இன்னும் நிறைய பேருக்கு வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
Okay ma'am, super ma'am. இப்போ ஒரு பெருமையாக நினச்ச தருணத்துக்கு பின்னாலேயே நிறைய சவால்கள் நிச்சயமாக இருக்க தான் செய்யும் இல்லையா? நிறைய சவால் கிராஸ் பண்ணி வந்திருப்பீங்க. ஸோ உங்கள் லைஃப்பில் நீங்கள் சந்திச்ச பெரிய சவால்னா என்ன, எப்படி கிராஸ் பண்ணி வந்தீங்க மேம்?
நிறைய இருக்குது மேடம். சவால்னு சொன்னாக்க ஒன்றத்தை மட்டும் சொல்லிட முடியாது. எனக்கு 2 வீலர் கூட ஓட்ட தெரியாது. நான் 2 வீலர் ஓட்ட தெரியாத காலகட்டங்களில் நடந்தே எல்லா இடத்தையும் பயணிப்பேன். அந்த இடத்துல நினச்சி பார்க்கும்போது எனக்கு இப்போ நம்ம எப்பட்றா இந்த அளவுக்கு வந்திருக்கோமே, இன்னைக்கு கார் கூட நான் செல்ஃபாக ட்ரைவ் பண்ணுற அளவுக்கு வந்துட்டேன். இந்த அளவுக்கு வரதுக்கு நிறைய சவால்கள், நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். ஒரு இடத்துக்கு போவையில் அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்புவாங்க, உங்களை யார் கேட்காம உள்ளே வர சொன்னதுன்னு சொல்லுவாங்க, உட்காருங்கன்னு சொல்ல மாட்டாங்க. எல்லாத்தையுமே இதெல்லாம் வந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு இடத்த நம்ம அச்சீவ் பண்ணணும், அதுக்காகவாது நம்ம இந்த இடத்துல நம்ம பொறுத்து தான் போய் கடந்து தான் ஆகணும். இப்போ ஒரு ஆஃபீஸரை பார்க்க போகிறோன்னா போனோன்னே அது சடனாக பார்த்துட முடியாது. இன்றைக்கி நான் வந்து டக்குன்னு என் விசிட்டிங் கார்டை கொடுத்தோன்னா உள்ளே வர சொல்லுங்கள் அப்படிம்பாங்க. இல்லை நானே சம்டைம்ஸ் உள்ளே போனாலும் உட்காருங்க மேடம்னு சொல்லுவாங்க. இதே ஒரு 5 இயர்ஸ் பிஃபோர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தவங்களையும் பார்க்க நான் அவ்வளோ சிரமப்படுவேன். என்னை யாருன்னு இப்போ நான் வந்து இன்னும் சொல்லப்போனால் நான் யாருன்னு என்னை பற்றி கிட்டத்தட்ட எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் காலகட்டம் நான் என்ன பண்ணுறேன், யாருக்காக போராடுறேங்கிறதையும் வெளியில் கொண்டு வரணும்னு ஆசைப்பட்றேன்.
ஓகே மேம், இப்போ நீங்களுமே நிறைய சவால் சந்திச்சு வந்திருக்கீங்க. இப்போ ஒரு பெருமையான ஒரு இடத்துலையும் உட்கார்ந்துருக்கீங்க. ஸோ இது எல்லாத்தையுமே தாண்டி ஒரு பெண்ணாக மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அதான் இன்றைய கால பெண்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நிச்சயமாக சுதந்திரம் இருக்குங்கிறதுக்காக அதிகமாக பயன்படுத்திடாதீங்க. நமக்கு முன்னாடி நிற்கிறவங்க என்ன பர்பஸ்க்காக நம்மள்ட்ட பேசுகிறாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அவங்க கூட பழகணும். நம்ம சூழ்நிலையிலேருந்து நம்ம வெளியில் வர்றோம் அப்படின்றதுக்காக வேண்டி நம்மளால் தான் முடியும் அப்படின்னு ரொம்ப அதிகமாகவும் ஆதிக்கத்தோடையும் நம்ம செயல்படக்கூடாது. நமக்கு ஒரு நிச்சயமாக நம்ம கையில் ஒரு சுய தொழில் இருக்கணும். நமக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சா அந்த வேலையை முழுமையாக செஞ்சு நம்மளால் அடுத்தவங்களுக்கும் எந்த தீங்கும் இருக்கக்கூடாது, அடுத்தவங்களும் நமக்கு எந்த தீங்கும் இல்லாமல் சிறப்பாக செயல்படணும். எந்த இடத்துலையும் நம்ம தான் ஃபஸ்ட்டு இருக்கணுங்கிறது நம்மளோட மைண்டில் இருக்கணுமே தவிர தலகணமாக மாறிடக்கூடாது எப்பயுமே. அதை வந்து பெண்கள்கிட்ட நான் ரொம்ப ஹம்புளாக கேட்குறேன். ஒரு குடும்பத்தை வழிநடத்தக்கூடிய தகுதியும் திறமையும் நம்மள்ட்ட தான் இருக்குது. நம்ம நேரு கூட சொல்லியிருப்பாங்க, ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் படித்தா அந்த குடும்பமே படித்த மாதிரி, ஆனால் ஒரு ஆண் படித்தா ஆனால் அந்த குடும்பத்தை போய் சேராது. என்ன காரணம்னாக்கா, அந்த பெண் தான் வந்து தன்னோட குழந்தைகள் எத்தனை ஆயிரம் பணிகளுக்கு நடுப்பறையும் வந்து தன்னோட குழந்தைய வந்து வளர்க்கணுங்கிறதுல ரொம்ப தன்னை ஈடுபடுத்தி எல்லாமே பண்ணுவாங்க. இதே ஒரு ஆண் வந்துட்டு வேலைக்கு போகிறாங்களா வந்து கொஞ்சம் அலுப்பாக இருந்தால் கூட படுத்து தூங்குவாங்க. பெண் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாலுமே வந்து தான் குழந்தைங்களை அரவணைச்சு கொண்டு போவாங்க. அப்போ அந்த குடும்பம் வந்து முன்னேறதுக்கு வந்து மிகப்பெரிய உறுதுணையாகவும் ஊக்கமாக இருக்கிறது வந்து பெண்கள் தான். அதனால் வந்து பெண்கள் வந்து தலகணம் இல்லாமல் தான் குழந்தைங்களையோ தன்னை சார்ந்து இருக்கவங்களையோ எல்லாரையும் பராமரிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
ஓகே மேம், இதுவரையும் நம்ம கூட நிகழ்ச்சியில் நீங்களும் கலந்துக்கிட்டு பெண்களுக்கான நிறைய நிறைய நல்ல விஷயங்களை பற்றியும் உங்களுடைய பயணங்கள் பற்றியும் எங்கள் கூட ஷேர் பண்ணீங்க. இப்போ ஃபைனலாக நம்ம அதிரை எஃப்எம்க்கும் அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
பெண்களுக்காக நான் சொல்கிறது ஒன்று தான். அதான் சுதந்திரம்ங்கிறத திரும்ப திரும்ப நான் கேட்டுக்கிறது ஒன்று தான். சுதந்திரம்னு நம்ம கொடுக்குறத வந்து நம்ம அதிகமாக பயன்படுத்திடக்கூடாது. ஏன்னா இந்த இப்போ இருக்கிற இதில் பார்த்தீங்கன்னா டெய்லி டெய்லி ஒரு ஒரு பிரச்சனை நியூஸ் பேப்பரில் நம்ம படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதற்கான நம்ம எல்லாத்தையும் வந்து நம்ம ஏற்படுத்திக்கிறது நம்ம தான் நிச்சயமாக. நம்மளை மீறி வேறு யாரும் இல்லை. நம்ம எந்த அளவுக்கு கட்டுக்கோப்போடு இருக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம குழந்தைங்களும் நம்மளோட வாரிசு நம்ம சந்ததியையும் வந்து நம்ம கரெக்டாக வளர்த்துக்க முடியும். இந்த அதிரை எஃப்எம்க்கு இதன் மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறது வந்து எல்லா பெண்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதே சமயத்தில் தலகணம் இல்லாமல் தன்னோட குடும்பத்தை பார்க்கக்கூடிய எந்த பெண்ணுமே வாழ்க்கையில் வெற்றி பெற முடியுங்கிறத நான் அந்த இதன் மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
நேயர்களே, இதுவரையும் நிகழ்ச்சியை முழுமையாக கேட்டு பயனடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ கிராமப்புற பெண்களுக்கான மேம்பாடு, அவங்களுடைய கல்வி நிலை எப்படி இருக்குது, அவங்களுடைய வளர்ச்சி நிலை எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரியான நிறைய நிறைய நல்ல விழிப்புணர்வு தகவல்களையும் அவங்களுடைய பயண அனுபவங்களையும் நம்ம கூட ஷேர் பண்ணிட்டு டார்த்தி கிரேஸ் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி விடைபெறப் போவது நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா.
இந்த நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் ஏதாவது தெரியப்படுத்த நினைச்சீங்கன்னா 7373776904 இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாவோ தெரியப்படுத்தலாம். இது நம்ம adirai FM 90.4, நமது சமூகம் நமது நலன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில், உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும்.